T N P S C previous year கொஷின்ஸில் கேட்கப்பட்ட முக்கியமான tamil ilakkanam மற்றும் இலக்கிய வினாவிடைகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். Hi hello government officers, welcome to daily five minutes study channel. இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸை அடுத்தடுத்து பார்த்துக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ஒன், அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. நம்ம ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்க வேர்டு வந்து கண்ணெழுத்து. ஸோ கண்ணெழுத்துங்கிறது ஆப்ஷனில் எது கரெக்டாக வரும்னு பார்த்தீங்கன்னா, சங்க காலத்தில் ஓவியங்களை கண்ணெழுத்து என்று அழைத்தனர். இதுதான் வந்து இதற்கான சரியான விடை. அடைப்புக்குள் உள்ள ஒலிமரபு சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. பேசும். ஸோ எந்த பறவை வந்து பேசும்னு பார்த்தீங்கன்னா குயிலா, மயிலா, கிளியா, கூகையா? கிளி தான் வந்து பேசும். சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. கொஸ்டின் வந்து இது கோவிலா தேரா என்று தெரியவில்லை, டேஷ் தான் குழப்பத்துடன் பார்த்தேன். அப்போ அந்த இடத்துல என்ன வரும்? உடனே வருமா, இல்லை அதனால் வருமா, மேலும் ஏனெனில் வருமானா? சரியான விடை அதனால். இது கோவிலா தேரான்னு தெரியல, அதனால் நான் குழப்பத்தோடு பார்த்தேன் அப்படிங்கிறதா வரும். நீங்கள் நார்மலாக அந்த வேர்டை சொல்லி பார்த்தீங்கனாலே உங்களுக்கே வந்து கரெக்டான ஆன்சர் வந்துடும். அடுத்ததாக நெல்லையப்பர் கோவில் டேஷ் உள்ளது. அது நெல்லையப்பர் கோவில் ஒரு பிளேஸ் அப்படின்னாலே எங்கே உள்ளது அப்படிங்கிறதான் வரும். அதனால் எங்கே அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்தது பொருத்தமான காலம் கண்டறிக. நிகழ்காலமாக, எதிர்காலமாக, இறந்த காலம் அப்படிங்கிறது. இப்போ ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், போட்டியில் வென்றார். இது வந்து இறந்த காலம் தான், ஆனால் நிகழ்காலம் கொடுத்துருக்காங்க, தவறு.
Group four Tamil newly updated syllabus six fifty pages உங்களுக்கு ஒன் நைன்ட்டி நைன்லேயே ப்ரொவைட் பண்ணுறோம். ilakkanam வந்து டாபிக் வைஸ், அதே மாதிரி இலக்கிய பகுதியுமே டாபிக் வைஸ் வந்து உங்களுக்கு பக்காவாக கொடுத்துருவோம். இதை நீங்கள் படித்தாலே நீங்கள் இலக்கணத்தில் ஃபுல் மார்க் வந்து ஸ்கோர் பண்ணிடலாம்.
மேடையில் பேசுகிறான், கரண்ட்டாக நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயம், பேசுகிறாங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. ஆனால் அவங்க எதிர்காலம் கொடுத்துருக்காங்க, அப்போ இதுவுமே தவறான விடை. தடுப்பூசி செலுத்தினேன், ஸோ நான் போட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இறந்த காலம், இதுதான் சரியான விடை. அடுத்த கேள்வி, பொருத்தமான காலம் கண்டறிக. மிதிவண்டி ஓட்டுவேன். ஸோ ஓட்டுவேன் அப்படிங்கிறது எதிர்காலம். ஸோ சரியாக கொடுத்துருக்காங்க, சரியான விடை. அடுத்தது பாருங்கள், திடலில் ஓடினேன். இது வந்து இறந்த காலம், ஆனால் எதிர்காலம் கொடுத்துருக்காங்க, தவறு. பெயர் சூட்டினார், இதுவுமே வந்து இறந்த காலம், ஆனால் நிகழ்காலம் கொடுத்துருக்காங்க, தவறானது. அடுத்து வீட்டிற்கு செல்வேன், எதிர்காலம், ஆனால் நிகழ்காலம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ சரியான விடை வந்து மிதிவண்டி ஓட்டுவேன் எதிர்காலங்கிறதான். அடுத்ததும் அதே கேள்வி தான். நாங்கள் வருவோம், இது வந்து எதிர்காலம், பட் நிகழ்காலம் கொடுத்துருக்காங்க. அவன் வருகிறான் அப்படிங்கிறது நிகழ்காலம், ஆனால் இறந்த காலம் கொடுத்துருக்காங்க, தவறு. அடுத்தது அவை வருகின்றன, இது வந்து நிகழ்காலம் தான், வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத வருகின்றனன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நிகழ்காலம் தான். அப்போ இதுதான் சரியான விடை. அடுத்தது பாருங்கள், பேச்சு வழக்குக்கும் எழுத்து வழக்குக்கும் உள்ள வித்தியாசம் வந்து கேட்டிருக்காங்க. எது வந்து இதில் பேச்சு வழக்கு அல்லாத தொடர் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன்ஸு முருகன் வந்தியா, முருகா வண்டியா, முருகா வந்துட்டியா, இந்த மாதிரி எல்லாமே நம்ம பேசும்போது சொல்கிற வார்த்தை. ஆனால் புத்தகத்தில் நம்ம படிக்கும்போது நமக்கு எழுத்து வழக்கில் எப்படின்னா முருகா வந்து விட்டாயா அப்படிங்கிற ஒரு சுத்த தமிழில் தான் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். அப்போ இதுதான் வந்து பேச்சு வழக்கு இல்லாத தொடர், முருகா வந்து விட்டாயா அப்படிங்கிறதான்.
அடுத்த கேள்வி பாருங்கள், சரியான நிறுத்தற்குறிகளை உடைய சொல்லை கண்டறிக. கேள்வி, கா காகத்திற்கு காது உண்டா, அதற்கு காது கேட்குமா? ரெண்டுமே வந்து கேள்வி தான். அப்போ ரெண்டு வந்து கொஷின் மார்க் வரணும். ஆப்ஷன் சியில் தான் வந்து ரெண்டு கொஷின் மார்க் வந்திருக்கு. அப்போ இதுதான் சரியான விடை. அடுத்தது, ஒரே எழுவாயில் பல வாக்கியங்கள் தொடரும் இடத்தில் எந்த புள்ளி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரை புள்ளி தான் வரும். ஸோ பல வா சென்டென்ஸ் கண்டினியூஸாக வருதுன்னா நம்ம அரை புள்ளி வச்சு வச்சு அடுத்தடுத்து ஒரு சென்டென்ஸ் வந்து எழுதிட்டே போகலாம். ஸோ சரியான விடை அரை புள்ளி. வியப்புக்குறி இட வேண்டிய சரியான தொடரை கண்டறிக. ஸோ எந்த இடத்துல வந்து ஆச்சரியக்குறி வியப்புக்குறி வரும்னு கேட்டிருக்காங்க. இயல் இசை நாடகம், இங்கே வந்து ஃபுல் ஸ்டாப் தான் வரும். நல்லவன் வாழ்வான், இதுவும் ஃபுல் ஸ்டாப் தான் வரும். அடுத்து பாருங்கள், தமிழின் இனிமைதான் என்னே, என்னே ஐயோ இந்த மாதிரிலாம் வரும்போது நம்மளுக்கு வந்து ஆச்சரியக்குறி தான் வரும். ஸோ அப்போ சரியான விடை வந்து தமிழின் இனிமைதான் என்னே அப்படிங்கிறதான். அடுத்தது, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கல்வி நலம் பெற்ற பெண்பார் புலவருக்கு மன்னரும் பணிந்தனர். அடுத்த ஆப்ஷன் பாருங்கள், மன்னரும் பணிந்தான், இது வந்து மரியாதை இல்லாமல் சொல்கிறது இருக்குது. அடுத்தது மன்னரும் பணிந்தன, பணிந்தன அப்படிங்கிறத வந்து இந்த காகம் அந்த மாதிரி விஷயத்துக்கு சொல்லுவாங்க. பட் மன்னருக்கு வந்து பணிந்தா பணிந்தனர் அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. அப்போ இது தவறு. அடுத்தது மன்னரும் பணிந்தது அப்படிங்கிறதுமே வந்து பார்த்திங்கன்னா ஒருமையில் சொல்லியிருக்கு, இதுவும் தவறானது. அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் கல்வி நலம் பெற்ற பெண்பார் புலவருக்கு மன்னரும் பணிந்தனர் அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்தது ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் இது. தமிழர்களின் வாழ்வில் இசை நிறைந்த இடத்தை பெற்றிருந்தன, இசை சிறந்த இடத்தை பெற்றிருந்தன. அடுத்தது பாருங்கள், தமிழர்களின் வாழ்வில் இசை சிறந்த இடத்தை பெற்றிருந்தனர். இது வந்து மனிதர்களை குறிக்கிறது. ஆனால் நம்ம இசையை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம், அப்போ இது தவறானது. அடுத்து தமிழர்களின் வாழ்வில் இசை சிறந்த இடத்தை பெற்றிருந்தது. ஸோ இசை அப்படிங்கிற உயிரற்ற ஒரு பொருளை குறிக்கும்போது பெற்றிருந்தது அப்படிங்கிறதா வந்து சொல்லப்படும். அப்போ இதுதான் வந்து சரியான விடை. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். அடுத்தது இலக்கிய கூறுகள் என்பவை மருந்தின் மேலிட்ட இனிப்பு போன்றது. ஸோ அடுத்ததை பாருங்க, இப்போ இலக்கிய கூறுகள் தான் வந்து சொல்கிறாங்க, அதுதான் வந்து போன்றது அப்படிங்கிற வேர்டு வந்து மென்ஷன் பண்ணுது. அப்போ இந்த மாதிரி உயிரற்ற பொருள் அப்படின்னா நம்ம போன்றவை அப்படிங்கிறத சொல்லுவோம். ஏன்னா இலக்கிய கூறுகள் இங்கே ப்ளூரலில் கொடுத்துருக்காங்க, பல விஷயங்கள் வந்து குறிக்குது. அப்படின்னா போன்றவை அப்படின்னு தான் சொல்லுவோம். ஒரே ஒரு பொருள் அப்படின்னா போன்றது அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். பட் பல பொருட்கள் இலக்கிய கூறுகள் அப்படின்னு ப்ளூரலில் கொடுத்துருக்காங்களே, அப்போ போன்றவை அப்படிங்கிறதா வந்து சரியான விடை. அடுத்தது பிழை திருத்தல். ஒரு ஓர் எந்த இடத்துல கரெக்டாக வரும் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கணும். ஒரு அணில் மரத்தில் ஏறின, அதெல்லாம் மரத்தில் வந்து ஒரே ஒரு அணில் அப்படின்னா ஏறியதுன்னு தான் வரணும் இல்லையா? அடுத்தது பாருங்கள், ஓர் அணில் மரத்தில் ஏறின. ஒரு அணில் அப்படின்னாலே ஏறியது அப்படின்னு தான், அப்போ இதுவும் தப்பு தான். அடுத்து ஒரு அணில் மரத்தில் ஏறியது அப்படின்னு வந்து சொல்கிறேனே, ஸோ ஒரு அணில் சொல்லும்போது ஓர் அணில், மரத்தில் ஒரு அணில் ஏறுதுங்கிறத பார்த்து சொல்லும்போது ஓர் அணில் ஏறியது அப்படிங்கிறது வரும். அப்போ இந்த ஆப்ஷனும் தவறு. அப்போ சரியான விடை எதுனா ஓர் அணில் மரத்தில் ஏறியது அப்படிங்கிறது தான் சரியான விடை.
T N P S C maths new syllabus, aptitude and logical reasoning தனித்தனி மெட்டீரியல் இருக்குது. உங்களுக்கு டாபிக் வைஸ் வந்து சம்ஸ் கவர் பண்ணிடுவோம். கிட்டத்தட்ட எயிட் ஹண்ட்ரட் ப்ளஸ் சம்ஸ் வந்து உங்களுக்கு டோட்டலாக கவர் பண்ணியிருக்கு. கொஸ்டின் வந்து தமிழ் இங்கிலீஷில் இருக்கும். ஆன்சர் வந்து உங்களுக்கு ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸாகவே ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படி வந்து சால்வ் பண்ணணும் அப்படிங்கிறத கிளியர் கட்டாகவே கொடுத்துருப்போம். இதோட ப்ரைஸுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன் நைன்ட்டி நைனில் காம்போ பேக்காகவே கிடைக்குது. ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உடனே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங்கேயம் மாடுகள் போற்றப்படுகின்றன. இது எந்த வகை தொடர்னா செய்தி தொடர். நமக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறாங்க இல்லையா, தென்னிந்தியாவில் அடையாள சின்னம் காங்கேயம் மாடு அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அதனால் இது வந்து செய்தி தொடர். அடுத்து சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. நீலாம்பிகை அம்மையார் மறைமலை அடிகளின் மகள் ஆவார். இதுதான் சரியான விடை. மித்ததில் எல்லாத்துலையும் பாருங்கள், நீலாம்பிகை அம்மையார் மகள் மறைமலை அடிகள் ஆவார். அந்த சென்டென்ஸ் நீங்கள் வாசிச்சு படிச்சாலே தெரியும், அந்த அர்த்தம் வந்து உங்களுக்கு இருக்காது. அடுத்து சரியான தொடரை தேர்ந்தெடுக. பழங்குடியினர் இயற்கையை போற்றும் உணர்வினை கொண்டிருந்தனர். இயற்கையை போற்றும் உணர்வினை பழங்குடியினர் கொண்டிருந்தனர். அதே மாதிரி பழங்குடியினர் உணர்வினை கொண்டு இருந்தனர். இந்த மாதிரி வருதா? முதல்ல வந்து இந்த மாதிரி சென்டென்ஸ் ஃபார்மேஷனுக்கு முதல்ல எழுவாய் வரணும், பயனாளி வரணும் அப்படிங்கிற ஒரு ஆர்டர் இருக்குது. ஸோ அந்த நோட்ஸ் வந்து நம்மளோட சேனலில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் தமிழ் இலக்கணம் ஃபுல்லுமே வந்து ஈஸியாகவே அதில் வந்து கற்றுக்கலாம். சிக்ஸ் ஃபிஃப்டி பேஜஸ் உங்களுக்கு ஜஸ்ட் ஒன் நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு ப்ரொவைட் பண்ணுறோம். தாராளமாக ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணி நீங்கள் உங்களுக்கான மெட்டீரியலை பெற்றுக்கலாம். ஸோ பழங்குடியினர் இயற்கையை போற்றும் உணர்வினை கொண்டிருந்தனர் அப்படிங்கிறது தான் இதுக்கு சரியான விடை. அடுத்ததை பாருங்கள், ஆங்கில சொல். ஸோ எஸ்கலேட்டருக்கு ஆங்கிலத்தில் உள்ளது மின் படிக்கட்டு. அடுத்த கூற்று, இத்து இந்து ஆகிய எழுத்துக்கள் இணை எழுத்துக்களாகும். இவற்றை நட்பெழுத்துக்கள் எனவும் கூறுவர். இது வந்து சரியானது. நீங்கள் இலக்கணம் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கொஷின் ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். அதற்கான காரணம் வந்து இந்த ரெண்டு எழுத்துமே வந்து நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் பிறக்கின்றன. ரெண்டுமே வந்து சரியானது. கூற்றும் காரணமும் சரி. அடுத்தது பாருங்கள், குறில் நெடில் மாற்று அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிக. சிலை சீலை. சிலை அப்படிங்கிறது வந்து ஸ்டாச்சு வந்து குறிக்கும். சீலை அப்படிங்கிறது வந்து சாரி, துணியை வந்து குறிக்கும். அப்போ இறைவன் திருவுருவம், ரெண்டாவது ஒன்று துணி. அடுத்தது பாருங்கள், இரு பொருள் தருக. திங்கள். திங்கள் அப்படிங்கிறது நிலவு மாதம். அடுத்து சரியானது, இதுவுமே ஆங்கில சொல் தான். சரியான மேட்ச் the following வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஃபோர்த் ஒன் வாட்ஸ்அப், இது மட்டும்தான் வந்து சரியான ஆன்சரு. தமிழ் வந்து புலனம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா மின்னஞ்சல் இது வந்து தவறு. அது மாதிரி முகநூல்னா ஃபேஸ்புக் நமக்கு ஆப்னு கொடுத்துருக்காங்க. அப்போ டச் ஸ்க்ரீனுக்கு வந்து என்ன வரும் அப்படின்னு உங்களுக்கு ஆன்சர் செஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து எதிர் சொல்லை எடுத்து எழுதுக. ஊக்கம், அதுக்கான எதிர்சொல் சோர்வு. அடுத்ததாக சேர்த்தெழுதுதல். பொங்கல் ப்ளஸ் அன்று என்பதனை சேர்த்தெழுதி கிடைக்கும் சொல் வந்து பொங்கல் அன்று அப்படிங்கிறது வரும். ஸோ இல் ப்ளஸ் ஆ வந்து லா அப்படின்னு தான் இடம்பெறும். அப்போ பொங்கல் அன்று அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்த டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ரெகுலராக தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you. Always keep smiling, keep studying.